நண்பர்களே வணக்கம். கல் தேய்த்து தீ கண்ட காலம் தொட்டு, கல்வெட்டு ஓலைகளின் வடிவம் தொட்டு, நல்ல சொல் தொட்டு நிற்கின்ற தமிழ்தாயே உன் தாழ் தொட்டு பணிகின்றேன் வாழ்த்திடம். அன்பிற்குரிய நண்பர்களே, எங்களது இலக்கிய தந்தையாக சென்னைக்கு நான் 2006 வந்தேன். அந்த காலகட்டத்திலிருந்து எங்களுக்கெல்லாம் வாய்ப்புகளை கொடுத்து எங்களையெல்லாம் வளர்த்தெடுத்து வருகிற பெருமைக்குரிய பிறர் உயர்வினிலே இன்பம் காண்கிற உள்ளம் படைத்திருக்கிற எங்களது இலக்கிய முன்னோடி கலைமாமணி ஏர்வாடியார் அவர்களுக்கு எனது அன்பான வணக்கங்களை முதலில் சொல்லிக் கொள்கிறேன். தமிழக அரசினுடைய இருபெரும் விருதுகளை ஐயா அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். கலைமாமணி விருதையும் பெற்றிருக்கிறார், பாவேந்தர் பாரதிதாசன் விருதையும் பெற்றிருக்கிறார். ஐயா அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருப்பதும் தலைமை ஏற்பதும் மிகச் சிறப்புக்குரியது. தூயவனுடைய கவிதைகள் அடுத்த படிநிலைக்கு இலக்கிய உலகத்தில் எடுத்துச் சொல்வதற்கான மிகச் சிறையான வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஏர்வாடியார் அவர்கள் வந்திருப்பதும், வருகிற மே அல்லது ஜூன் மாதத்திலே கவிதை உறவிலே இந்த நூலினுடைய நூல் மதிப்புரையும் ஐயா அவர்கள் உறுதியாக எல்லா நூல்களையும் எழுதி கொண்டிருக்கிறார். இந்த நூலுக்காக உறுதியாக மே மாதமா ஜூன் மாதமாங்கய்யா, ஜூன் மாதமாக வைத்துக் கொள்ளலாம்னு நினைக்கிறேன். நூல் மதிப்புரை அவற்றை 50க்கும் மேற்பட்ட நூல்கள் மதிப்புரைக்காக காத்து கொண்டே இருக்கின்றன. முதல் மொழியினுடைய நண்பர்கள் என் மீது பேரன்பு படைத்தவர்கள். அண்ணன் இளநகை தொடங்கி தனபால், இணைப்புரை தந்து கொண்டிருக்கிற கதிரவன், அண்ணன் இளங்கோ என்று எல்லோரையும் நான் அறிவேன். அவர்கள் என்னுடைய வளர்ச்சியிலே எப்போதும் மகிழ்ச்சி அடைகிறவர்கள். ஒரு சின்ன மகிழ்ச்சி எனக்கு இருக்கிறது. இது நாள் வரையில் நான் பேசுகிற போதெல்லாம் அவர்கள் கடிகாரத்தை பார்த்து கொண்டிருப்பார்கள், அது நான் கடிகாரத்தை பார்த்து கொண்டிருப்பேன். எனக்கு 2 நிமிடத்தில் பேசி முடிக்க வேண்டும் அல்லது நிகழ்ச்சியை 3/4 மணி நேரத்தில் நடத்தி முடிக்க வேண்டும் என்று கட்டளையிட்டிருப்பார்கள். இன்று கொஞ்சம் எனக்கு வாய்ப்பு இருப்பதாக உணர்கிறேன். ஆனால் அப்படியெல்லாம் இல்லை என்று எச்சரித்தும் அனுப்பியிருக்கிறார்கள். முதல் மொழியினுடைய நண்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். Discovery புக் பேலஸ் என்பது இன்றைக்கு தமிழகத்திலே இருக்கிற பதிப்பகங்கள் அல்ல, இந்தியாவிலே இருக்கிற பதிப்பகங்களுடைய வரிசையிலே, ஏன் சொல்ல போனால் துபாயில் நடைபெறுகிற புத்தக கண்காட்சியிலும் கூட Discovery புக் பேலஸ் பங்கேற்கிறது என்பதெல்லாம் தமிழர்களாக நமக்கு பெருமை அளிக்கக்கூடிய நிகழ்வாக இருக்கிறது. ஐயாவுடைய பெரும் கடின உழைப்பு. நான் ஐயாவை பார்த்து பல பாடங்கள் கற்றுக்கொண்டேன். நான் மிக அண்மையில் கற்றுக்கொண்டு செயல்படுத்தி கொண்டிருப்பது என்னுடைய பயிற்சி மையத்தை 5 ஆண்டுகளுக்கு பிறகுதான் இன்னொரு தனிப்பயிற்சி நடத்துகிற DDLTC காரருக்குன்னு ஒரு அறையை விட்டுட்டேன். இப்ப தமிழர் பரிந்துரை வணிகருடைய கூட்டங்கள் நடக்கிறது. அங்க சின்ன சின்னதா வெவ்வேறு பணிகள், ஓ இடத்தை சும்மா வச்சிருக்க வேண்டாம், 5 ஆண்டுகளா சும்மா வச்சிருந்துட்டோம் அப்படின்னு எங்களுக்கு வணிக பாடத்தையும் நடத்தி இருக்கிற வடக்கன் படத்தினுடைய தயாரிப்பாளர் அன்பிற்குரிய வேடியப்பன் அவர்களுக்கு அன்பான வணக்கம். தூயவன் அவர்கள், அன்பிற்குரிய ஏர்வாடியார் அவர்கள் சொன்னதை போல தூயவன் அவர்கள் எனக்கு ரொம்ப பிடித்திருக்கிறது 2 காரணங்கள். ஒன்று, என்னோட அவருடைய வயதில் நான் எப்படிப்பட்ட கவிதைகளை எழுதினேனோ அதை விட சிறந்த கவிதைகளை எழுதியிருக்கிறார். அதற்காக அவருக்கு எனது பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் முதலில் சொல்லிக் கொள்கிறேன். இரண்டாவது செய்தி, என்னுடைய இளமை வயது படங்களை பார்த்தவர்களுக்கு தெரிந்திருக்கும், அவரை போலவே அந்த வயதில் நான் மிக அழகாக இருந்தேன் என்பது உங்களுக்கு தெரியும்.
அந்த இரண்டு காரணங்களால் நான் முடியாட்சிக்கு ஆதரவாக இருந்த காலகட்டம் அது. அது உங்களுக்கு தெரிந்தது. நண்பர்களே, இந்த நிகழ்ச்சியை கேள்விப்பட்டவுடன் இலக்கிய நண்பர்களாக முதல் மொழியினுடைய நண்பர்கள் அன்பழகனிலிருந்து ஐயாலிருந்து வந்திருக்கிறார்கள். இலக்கிய நண்பர்கள் அன்பிற்குரிய மாங்காடு கஜேந்திரன் அவர்கள் வந்திருக்கிறார், முத்துக்குமாரசாமி வந்திருக்கிறார். மாற்றுத்திறனாளிகள் ஒரு படத்திலே நான் உதவி இயக்குநராகவும் பாடலாசிரியராகவும் அறிமுகமான 2007 2009 வந்த மா திரைப்படத்தில் என்னை போலவே பாடலாசிரியராகவும் உதவி இயக்குநராக அறிமுகமான எனது அன்பிற்குரிய கவிஞர் பவானி அவர்கள் வந்திருக்கிறாங்க. அவர்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லது காணொலியில் பார்க்கிறவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். அவங்க KK நகரில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் அலுவலகத்தில் பணிபுரிகிறாங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கான சான்றிதழ் வாங்குவதில், உதவி பணம் பெறுவதில் ஏதாவது சிக்கல் இருந்தால் அவற்றை அனைத்தையும் சரி செய்து தருகிற ஒரு தன்னம்பிக்கையான போராளி அவர்கள். அவர்களுக்கு நமது கைத்தட்டல்களால் வாழ்த்துக்களை சொல்கிறேன். முதல் மொழி நண்பர்களுக்கு மீண்டும் எனது அன்பான வணக்கம். ஏனென்றால் ஏர்வாடியார் அவர்கள் பேசி முடித்திருந்தால் நான் பேசுவதற்கு எதுவும் இருந்திருக்காது. ஏன்னா மதியழகன் வந்து மடித்து தந்தாரா, ஐயாவே மடித்தாரா என்று தெரியவில்லை. இந்த புத்தகத்திலே 144 பக்கங்கள் இருக்கின்றன, 130 கவிதைகள் இருக்கின்றன. கிட்டத்தட்ட ஐயாவுடைய புத்தகத்தை ஓரமாக நான் நிமிர்ந்து பார்த்தேன், 128 பக்கங்களை மடித்து வைத்திருக்கிறார். ஆனால் இளநகை அண்ணனும் தனபாலும் சேர்ந்து நீங்கள் முதலில் பேசிவிடுங்கள், சிறப்பு அழைப்பாளராக இருக்கிற அவர் பிறகு பேசட்டும் என்றார்கள். அதற்காக முதல் மொழிக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் ஐயா. இந்த சதி திட்டத்தில் எனக்கு எதுவும் பங்கு இல்லை என்பதையும் ஏர்வாடியார் அவர்கள். நண்பர்களே, தேம்ஸ் நதிக்கரையில் தொலைந்து போனவர்கள். கால வெள்ளத்தில் நாம் எல்லா இடங்களிலேயும் நமது பழைய வாழ்வினுடைய நினைவுகளை பார்க்கிற போது நாம் ஏதோ ஒன்று இழந்து போய்விட்டதாகவே உணர்கிறோம். சின்ன வயதிலே நாம் விட்டு கொண்டிருந்த பம்பரங்கள்ல இருந்து, ஒரு மிட்டாயிலிருந்து, நாம் ஆடின ராட்டினத்திலிருந்து, ஆங்கிலத்திலே நோஸ்டாலஜிக் என்று சொல்லுகிற பழைய நினைவலைகளை மூழ்கிற போது நாம் எவ்வளவோ செய்திகளை இழந்து போயிருக்கிறோம். தூயவனுடைய இந்த நூல் வெளியீட்டு விழா இந்த கவிதைகளை உணர்ந்து கொள்ளக்கூடிய, இந்த கவிதைகளை அவர் சிந்தித்து பார்த்து மனதில் பதியமேற்றி கொண்டிருந்த போது இருந்த உறவினர்களால் நிரம்பி இருக்கிறது. அவர்களுக்கெல்லாம் எனது வணக்கங்களை சொல்லுகிறேன். அவங்களோட துணைவியார் வந்து கௌரி கன்னிகா அம்மா, அவங்க மகன் பேரு முகிலன், கவின் பார். இந்த பேர்லாம் குறிப்பு எழுதிட்டு வந்ததால் தான் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியரா இருக்கிறார், இன்னும் படித்துக் கொண்டே இருக்கு. நண்பர்களே, சக்கையா அவர்கள் இருக்கிறார் என்ற கவனத்தோடு நம்ம பேசணும். ஏன்னா இன்றைக்கு இருக்கிற தமிழ் ஆய்வு உலகின் திறனாய்வாளர் ரொம்ப முக்கியமானவர். எனது அன்பிற்குரிய கதிரவன் அவருடைய இணைப்புரை தினமணியிலே அவர் எழுதிய கட்டுரைகள் மிக விரைவிலே முதல் மொழியால் வெளியிடப்பட இருக்கின்றன. அவருக்கும் நமது கைத்தட்டலாளர் வாழ்த்துக்களை சொல்லுவோம். அடுத்த நூல் தேம்ஸ் நதிக்கரையில் தொலைந்து போனவர்கள். ஏன் தொலைந்து போகிறோம் என்றால், நாம் இது 25வது பக்கத்திலே இந்த கவிதை இருக்கிறது. நான் என்ன நினைத்தேன், இந்த புத்தகத்தை வெளியிட்ட பிறகு இந்த புத்தகங்களை எல்லாம் இங்கே மேடையிலே இருப்பவர்கள் வாங்குவார்கள், அவர்களிடத்திலே இருக்கிற போது பாடம் நடத்துவது எளிமையாக இருக்கும் என்று நினைத்தேன். 37வது பக்கத்திலே இருக்கிறது, 25வது கவிதையாக அது இடம்பெற்றிருக்கிறது. ஒருவேளை உறவினர்களுக்கு இலவசமாக தருவதாக இருந்தால் நான் பேசுவதற்கு முன்பே கூட தந்துவிடலாம்.
தேம்ஸ் நதிக்கரையில் தொலைந்து போனவர்கள், மருத்துவ கனவுகள், மென்பொருள் கனவுகள், ஸ்டெர்லிங் கனவுகள் சுமந்து பெருவாழ்வு வேண்டி ஆடம்பர தேடல்களில் கனவு தேசத்தின் தோற்ற மயக்க பொழுதுகளில் புரண்டு எழுந்திருக்கையில் தெரிகிறது திரும்பிவிட இயலாத தொலைவு பயணித்திருப்பது. தேடியதற்காக கைத்தட்டலாம் ரெண்டு பேரும் நினைக்கிறாங்க. கைத்தட்டலாம் அவங்க கொஞ்சம் தூரம். அவங்க ஏன் கைத்தட்டுறாங்கன்னா அதை நம்மளால புரிந்து கொள்ள முடியும். அவர்கள் சென்னையை சேர்ந்தவர்கள் எல்லாம், அவர்கள்லாம் திருநெல்வேலியிலிருந்து திருச்சியிலிருந்தும் கொஞ்சம் பயணம் பண்ணி வந்தவர்கள். அல்ல அந்த கவிதைக்கு அவர்கள் பக்கமாக பயணிக்க முடிகிறது. தேடியதற்காக தொலைந்தவையும் தொலைந்தவற்றுக்காக தேடியதும் எதிரெதிர் விகிதங்கள். என்ன அழகான சொல்லாடல் பாரு. ஒரு புதிய கவிஞர், அறிமுக கவிஞர் இளநகை என்ன சொன்னார், புதிய கவிஞர்கள்லாம் நீங்க ஊக்குவிப்பீங்கன்னு சொன்னார். ஆனாலும் புதிய கவிஞர்லாம் கிடையாதுங்கன்னா ரொம்ப அருமையாக சமகாலத்தினுடைய மிக அழகான படிமங்கள், மிக அழகான குறியீடுகள், இன்றைக்கு இருக்கிற பின்னணித்தினுடைய அந்த செய்திகளை தொடுகிற மிக அழகான கவிதைகளை எழுதியிருக்கிறார். தொலைந்த நெடிகளை தேடி அலைந்து கொண்டிருக்கிறோம். எது தொலைவென்று நினைத்தோமோ அது அருகாமையில், எது அருகாமை என்று நினைத்தோமோ அது வெகு தொலைவு. அந்த வரைக்கும் இன்னொரு தடவை அவருக்கு வாழ்த்துக்களை சொல்லலாம். இங்கிருந்து எனக்கு தேம்ஸ் நதிக்கரையை பார்த்தபோது, உலக வரைபடத்திலே இருந்து நான் பார்த்தபோது எனக்கு அது புரியவில்லை. ஒரு நிமிடம். கலந்துரையாடல் ஓடிட்டே இருக்கு. இங்க வச்சுக்க, எடுத்து அது எடுத்துருங்க. தேம்ஸ் நதிக்கரை இங்கிருந்து நான் பார்த்தபோது அது மிக தூரமாக தெரிந்தது. ஆனால் இன்று நான் தேம்ஸ் நதிக்கரையில் அங்கே வந்து உட்கார்ந்து விட்டேன். ஆனால் எனக்கு அருகில் இருந்த சித்தப்பா வீடும் அத்தை வீடும் மாமன் வீடும் எனது நண்பனுடைய வீடும் தேம்ஸ் நதிக்கரையில் இருந்து பார்க்கிற போது எனக்கு வெகு தூரமாக தெரிகிறது என்ற முரண் தொடை இருக்கிறது பாருங்கள். அடடா, ஒரு தேர்ந்த கவிஞர் பயன்படுத்தி இருக்கிற முதல் நூலிலே இடம்பெற்றிருக்கிற முரண் தொடை அல்ல அது. மிகச்சிறந்த கவிதைகள், மிக நீண்ட நாட்களாக எழுதியிருக்கிறீர்கள். அதை வண்ணதாசன் குறித்திருக்கிறார். அவர் தூயவன் அவருடைய ட்ரங்கு பெட்டியை முதல் தடவையாக திறந்து காட்டுகிறார் என்று. எனக்கு கூட கொஞ்சம் அவருடைய காதல் கவிதைகளை படிக்கிற போது இந்த ட்ரங்கு பெட்டியை முழுமையாக அவர் திறந்து காட்டவில்லை என்று நான் நினைக்கிறேன். ஒருவேளை வேற ஏதாவது புனை பெயரில் ட்ரங்கு பெட்டியை முழுமையாக திறக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ரொம்ப அழகாக எழுதுகிறார். தொலைந்த நொடிகளை தேடி அலைந்து கொண்டிருக்கிறோம். எது தொலைவென்று நினைத்தோமோ அது அருகாமையில், எது அருகாமை என்று நினைத்தோமோ அது வெகு தொலைவில். அகத்திலிருந்து புறத்துக்கு தொலைவதும் திரும்புவதுமாய் தேம்ஸ் நதிக்கரையில் தொலைந்து போனவர்களின் சுழல் நாட்கள் என்று எழுதியிருக்கிறார். எப்பொழுதும் நமது அன்பிற்குரியவர்கள் பேச முடியாத தூரத்தில் இருந்தாலும் நமது எண்ண அலைகளில், மன அடுக்குகளில் அவர்கள் முதல் அடுக்கில் தான் இருப்பார்கள். வைரமுத்துனுடைய மிக அழகான காதல் கவிதையை சின்ன வயதிலே நாம் படித்திருக்கிறோம். அவர் சொல்வார், எதிரெதிர் திசையிலே பயணித்துக் கொள்கிற இரண்டு ரயில்கள் இளைப்பாறிக் கொள்கிற அந்த இடைவெளியில் பழைய கண்கள் நான்கு சந்தித்துக் கொள்கின்றன. ஒரு வரி எழுதியிருப்பார்.
உனது நினைவுகளின் எத்தனையாவது அடுக்கில் நான் இருக்கிறேன் என்று கேட்டார். ஆனால் வாழ்வினுடைய சூழல் என்னவென்றால், நமக்கு நெருக்கமானவர்களை பார்க்க முடியாத போது, நாம் பல் துலக்குகிற போதும், குளிக்கிற போதும், சாப்பிடுகிற போதும் நமது நினைவலைகளிலே அவர்களே இருந்து கொண்டிருக்கிறார்கள். தம்பி தேம்ஸ் நதிக்கரையில் இருக்கிறார், ஆனால் வாழ்ந்து கொண்டிருப்பது அவரு பட்டுக்கோட்டைக்கு அருகிலே இருக்கிற சிற்றூர். என்ன ஒரு தங்கம் உங்களுக்கு? பட்டுக்கோட்டையே தான். அதனால அவங்க பெரியப்பா வந்து, அவங்க பெரியப்பாவா வேணும் இல்லை, அவங்க திரைத்துறையில் இப்ப திரைத்துறையில் திரைப்பாடல்களில் முருகனையா மனப்படம் அவங்க என்ன வேணும் உங்களுக்கு? சித்தப்பா. அவங்க வந்து திரைப்பாடல்களில் மனநலம்னு முருகனையா ஒரு அருமையான ஆய்வு பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு நம்ம கைத்தட்டல் வாழ்த்துக்களை சொல்லலாம். ஏன்னா இலக்கிய குடும்பம் அது. சிவ இளங்கோன்னு நாம பார்த்த தொழிற்சங்கவாதியினுடைய குடும்பத்திலிருந்து வந்திருக்கிற மாதிரி. நண்பர்களே, இந்த புத்தகத்தில் மிக பிடித்த கவிதை எது என்று கேட்டால் எனக்கு மட்டுமல்ல உங்களுக்கும் கூட அதுவாகத்தான் இருக்கும். அந்த கவிதையினுடைய தலைப்பை நான் கடைசியில் சொல்லுகிறேன். முட்டை என்றவுடன் கணித ஆசிரியர் ஞாபகம் இல்லாமல் சத்துணவும். உங்களுக்கு முட்டைன்னு சொன்ன உடனே எது ஞாபகம் வரும்? கணக்கு பாடத்துல வாங்கின பாடம் இல்லை, சத்துணவு ஞாபகம் வந்துன்னா நீங்க நம்மால்னு அர்த்தம். ஆங்கிலம் என்றவுடன் ஷேக்ஸ்பியர் அல்லாமல் புரூஸ்லியும், வரலாறு என்றவுடன் பாரசீக படையெடுப்பு மறந்து பக்கத்து பள்ளி அடிதடியும், விலங்கியல் என்றவுடன் தீப்பெட்டியில் மறைந்திருந்த பொன்வண்டும், செம்பருத்தி என்றவுடன் ரோஜாவும், ரோஜா என்பது யாருன்னு அப்புறம் விசாரணை தெரிந்து கொள்ளலாம். மூங்கில் என்றவுடன் புல்லாங்குழல் ஞாபகம் இல்லாமல் பிடி வாத்தியார், எவ்வளவு அழகு. மூங்கில் என்றவுடன் புல்லாங்குழல் ஞாபகம் இல்லாமல் பிடி வாத்தியாரும் நினைவில் வருமானால் உறக்கச் சொல் நண்பா, அரசு பள்ளியில் நீ மாப்பிள பெஞ்ச் என்று. நான் வந்து மாப்பிள பெஞ்சில் தான் இருந்திருக்கிறேன். நான் கூட இப்ப வந்தேன், என்னுடைய வண்டி பெட்டிக்குள்ள இன்னொரு சட்டை வச்சிருக்கேன், கசங்காம சுருக்கம் இல்லாம அயன் பண்ணி எங்க வீட்டுல கொடுத்தாங்க. சாயந்தரம் நிகழ்ச்சிக்கு போறீங்களா, போன உடனே சட்டையை மாத்தீங்கன்னாங்க. நான் பார்த்தா மாத்தலாமான்னு யோசிச்சேன். ஆனால் இந்த கசங்கி இருக்கிற சட்டையும் கூட ஒரு அழகுதான். நான் காலையில இருந்து ஏதோ ஒரு பணி செய்து வந்திருக்கிறேன் என்பதை எனது நண்பர்களுக்கு கடத்துகிறேன். அப்படி இந்த கடைசி பெஞ்சில் எவ்வளவு சொல்லியிருக்காரு பாருங்க. முட்டைன்னு ஒண்ணு நமக்கெல்லாம் கணக்கு வாத்தியார் போட்ட சத்துன்னு ஒண்ணு பெருசா இருக்குண்டா. இப்ப கூட வாட்ஸ்அப்ல ஒரு ஜோக் பார்த்தோம், ஒரு முட்டை வாங்கிட்டு வந்தேடா, நம்ம வீட்டுல 4 பேர் இருக்கோம் அப்படின்னு ஒண்ணு 4 சப்ஜெக்ட்லயும் முட்டை வாங்கிட்டு வந்தோம். அப்போ எங்க அப்பா அடிச்சாரு. ஏன்ப்பா அடிச்சாருன்னா 4 முட்டை தான் வாங்கிட்டு வந்திருக்க, ஆம்லெட் போறதுக்கு வெங்காயம் எல்லாம் யாரா வாங்கிட்டு வருவாங்கன்னு ஒரு அப்பா அடிச்சாரு, நகைச்சுவை வைப்பாரு. அப்ப கணக்கு பாடம்னா முட்டை வாங்கியது அப்படின்னு அந்த படம், அந்த கவிதை உங்களுக்கு சொல்ல தேவையில்லை, ரொம்ப எளிமையான சொற்கள். அடுத்தது இந்த குதி என்ற தலைப்பில் 56வது கவிதையாக 68வது பக்கத்தில் இருக்கிறது. ஆழியின் சீற்றம் மீனின் கண்களில் அம்மா வைத்த குழம்பு.
இந்த ஆழி பேரலைக்கு பிறகு, இந்த சுனாமியினுடைய பேரலைகளுக்கு பிறகு நெய்தல் நிலத்திலே இருந்து வந்த கவிஞர்கள் பலரும் பல படிமங்களை, குறியீடுகளை, தொன்மங்களை நமக்கு கொண்டு வந்து தந்திருக்கிறார். அதில் ஒரு உயர்ந்த இடத்தில் இருக்கிற கவிதையை தூயவன் தந்திருக்கிறார். இந்த கடல் கொதிக்கிற போது இந்த கடல் என்கிற தாய்க்கு ஒரு கோபம் இருக்கிறது. என்னுடைய குழந்தைகளாக நான் வளர்த்து கொண்டிருந்த மீனை எல்லாம் இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆயிட்டா போயிட்டு வறுத்து குழம்பு வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தீங்களே ஐயா, உங்களை பழி வாங்குறதுக்காக தான் நான் இன்று ஆழிப்பேரலையாக வந்திருக்கிறேன் என்று அவர் எழுதியிருக்கிற அந்த குறியீடு இருக்கிறது பாருங்கள், மிக அருமையான. இந்த கடலை குறித்து நான் சொல்கிற போது நா காமராசனை குறித்து வியப்பு. கடலை எவ்வளவு பேர் எழுதியிருக்கிறார். கடலை குறித்து நா காமராசன் யாரும் எழுதாத ஒரு வரியை எழுதுகிறார். கடல் என்பது முத்துக்களின் பள்ளம், நதிகளின் கப்பல்களின் சமவெளி. முத்துக்களின் பள்ளம், நதிகளுக்கு கப்பல்களின் சமவெளி, அது ரெண்டும் நமக்கு புரிகிறது. மூன்றாவது வரி நா காமராசன் எழுதினார். அதான் அவர் உயர்ந்து நிற்பதற்கு காரணம். அவர் எழுதினாரு, அது நதிகளின் கல்லறைன்னு எழுதினார். நதிகள் போயிட்டு கடல்ல இறந்து போய் விடுகிறதுன்னு எழுதினார்ல, அதற்கு சமமான ஒரு படிமத்தை தம்பி தூயவன் தந்திருக்கிறார். ஆழியின் சீற்றம் மீனின் கண்களில் அம்மா வைத்த குழம்பு. அந்த மீனின் கண்கள்ல பாத்தியாடா உன்னை பழி வாங்கிட்ட பாத்தியா, எவ்வளவு நாள் நீ குழம்பு வச்சு என்ன சாப்பிட்டுக்கிட்டே இருந்த அப்படின்னு அது சொல்லுவதாக அவர் எழுதியிருக்கிற அந்த செய்தி. அடுத்தது கொட்டைப்பாக்குன்னு ஒரு கவிதை, 23வது பக்கத்துல 11வது கவிதை. நல்ல சொற்கள், மிக தேர்ந்த சொற்கள். ஒரு கவிஞனுக்கு ஸ்பான்டேனியஸ் ஃப்ளோ ஆஃப் தாட்ஸ் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில். ஒரு நினைவலைகள் நாம் மூழ்கிற போது நமது சொற்கள் தானாக வந்து விழுந்து விடுகின்றன. பெரும் கவிஞர்கள் இந்த சொற்களை பயன்படுத்து என்று என்னை அந்த சொற்கள் கேட்டுக்கொண்டன என்று கூட பதிவு செய்கிறார்கள் பல மொழிகள். அப்படி தூயவனுடைய சொற்கள் எவ்வளவு அழகாக வருகின்றன பாருங்கள். வெற்றிலேயும் புகையிலேயும் வாங்கி தந்த பேரன்களை அப்பத்தாக்கள், ஆயாக்கள், அம்மம்மாக்கள், ஆட்சிகள் ஆசீர்வதித்தபடியே இருக்கிறார்கள். பாக்கு சீவலை குதைத்துக் கொண்டு அசை போடுகிறார்கள். பாட்டன்களிடம் தாத்தன்களிடம் சொல்லாமல் சுருக்கு பையில் மறைத்து வைத்த சிநேகங்களை சுண்ணாம்பு தடவாமலே காலம் சிவந்திருக்கிறது அப்படின்னு எழுதியிருக்கார். இவ்வளவு அழகான ஒன்று பாருங்க. நம்ம தாத்தா கூடையும் பாட்டி கூடையும் இந்த வெத்திலை பாக்கு சீவல் போடுவதற்காக ஒரு சின்ன உரல் மாதிரி வச்சிருந்தாங்க. என் தாத்தா பாட்டி வச்சிருந்தாங்க. சின்னதா வச்சு அப்படி இடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதை அப்படியே வச்சு அதை வச்சு சுரண்டதுக்குன்னு ஒரு சின்ன கரண்டி மாதிரி ஒண்ணு இருக்கும். அது லேசா கரண்டி எடுத்து வாயில போட்டு குதப்பிட்டு தான் ஏஆர்ஆர் ஐயா வந்திருக்கிறாங்க. அதனால அப்படி குதப்பி எடுக்கிற போது இந்த காலம் எனது தாத்தாக்களையும் பாட்டிகளையும் அழைத்து கொண்டு போயிருக்கிறது. முதியோர் காதலிலே பாவேந்தர் ரொம்ப அழகாக சொல்லுவார், எனக்கு புதுமலர் அல்ல காய்ந்த புற்கட்டி அவள் உடம்பு, சதிராடும் நடையாள் அல்லல் தள்ளாடி விழும் மூதாட்டி, மதியல்ல முகம் அவட்கு வரல் நிலம் குழிகள் கண்கள், எது எனக்கு இன்பம் நல்கும் இருக்கின்றாள் என்பது ஒன்றே எழுதியிருப்பார். எனக்கு சின்ன வயதுல அவ எப்படி இருந்தால் நடக்கும்போது புது மலர் மாதிரி இருப்பா, இப்ப காய்ந்து போன புற்கட்டு மாதிரி இருக்கிறாள். என் பாட்டிக்கு 100 வயது அந்த படத்தை அந்த கதையில். சின்ன வயதில் நடக்கிற போது நாட்டியம் ஆடுகிற மாதிரி இருக்கும், இப்ப தொட்டால் கீழே விழுந்து விடுவாள். அவளது கண்கள் உள்ளே இருக்கின்றன. ஆனால் எனக்கு மகிழ்ச்சி இருக்கிறது, ஏனென்றால் என் மனைவி என்னோடு இருந்து கொண்டிருக்கிறாள் என்று 105 வயது தாத்தா 100 வயது பாட்டியை குறித்து எழுதியதாக முதியோர் காதல் எழுதியிருப்பார். எங்களது தூயவன் அழகாக கொண்டு வந்து தருகிறார். காலம் சிவந்திருக்கிறது. வெற்றிலை பாக்கு போட்ட எனது தாத்தாவும் பாட்டியும் இல்லாமல் போய்விட்ட இந்த காலம் ஒரு படிமமாக எனது கண்ணீரால் எனது வருத்தங்களால் நிரம்பி சிவந்திருக்கிறது என்ற வரிகளுக்காக தூயவனுக்கு எனது வாழ்த்துக்களை வணக்கங்களை சொல்லுகிறேன். நீங்கள் கொஞ்சம் அதிர்ச்சி அடைய வாய்ப்பு இருக்கிறது. நான் இப்படியெல்லாம் நினைத்து எழுதவில்லையே என்று நீங்கள் நினைக்கலாம். எப்பொழுதுமே ஒரு கவிதை என்பது எழுதி முடிக்கப்பட்ட பிறகு அது கவிஞனுக்கு சொந்தமில்லை, வாசகனுக்கு சொந்தமாகி விடுகிறது. கையொப்பம் என்று ஒரு கவிதை. நான் இன்னும் 2 கவிதைகளோடு முடித்துக் கொள்கிறேன் என்பதை நேர மேலாண்மையை பார்த்து கொண்டிருக்கிற அன்பிற்குரிய தனபால் அவர்களிடத்திலே சொல்லிக் கொள்கிறேன். கையொப்பம் என்று ஒரு கவிதை. நான் நினைத்துக் கொண்டிருந்தேன் எனது கையெழுத்து கொஞ்சம் அழகாக இருக்கிறது என்று, என் மகளுடைய கையெழுத்து அழகாக இருக்கிறது என்று நினைத்தேன். அல்லது இது ஒலிப்பதிவு செய்து கொண்டிருக்கிறார் வேடியப்பன் என்று தெரிந்தும் நம்பிக்கையோடு என் துணைவியாருக்கு காட்ட மாட்டார் என்று நினைக்கிறேன். எனக்கு மலையாளத்திலிருந்து எழுதின ஒரு காதல் கடிதத்தினுடைய கையெழுத்து மிக அழகாக இருக்கிறது என்றெல்லாம் நான் நினைத்துக் கொண்டிருக்கேன். அந்த கடிதத்தை இன்னும் வைத்துக் கொண்டிருக்கிறேன். சக்கையை தான் அதெல்லாம் எடுத்து பதிவிடுங்க ஐயா, வீட்டுல குழப்பம் வரட்டும் அப்படின்னு சொல்லிக் கொண்டே இருக்கிறார். ஆனால் காலம் எதை மிக அழகான கையெழுத்தாக வைத்திருக்கிறதுன்னு ஒரு இயற்கை படிமத்தை தூயவன் கொண்டு வந்து தருகிறார். ஆள் அரவமற்ற பூங்காவில் கொட்டி கிடக்கிறது பழுப்பு இலைகளும் காய்ந்த சருகுகளும். ஆள் அரவமற்ற பூங்காவில் கொட்டி கிடக்கிறது பழுப்பு இலைகளும் காய்ந்த சருகுகளும். இவற்றின் ஊடே பூந்து விழுந்து மனசை நிறைக்கும் பூக்களின் பெயர் தெரியவில்லை. உலகின் மிக அழகான கையொப்பம் காற்றுக்கு மட்டுமே சாத்தியமாகிறது. எப்படி எழுதியிருக்காரு? நாம எவ்வளவு பேருடைய கையெழுத்துக்களை பார்க்கிறோம். இந்த காற்று என்ன செய்திருக்கிறது? ஒரு மரத்திலே இருக்கிற பூவை உதிர்த்து கீழே கொண்டு வந்து போட்டிருக்கிறது. மிக அழகாக இருக்கிறது. தூயவன் சொல்கிறார், அது மலர் சருகு என்பதெல்லாம் உங்களது பார்வை, அது காற்றின் கையொப்பம். ஏனென்றால் அந்த காற்று எத்தனையோ நாட்கள் அந்த பூக்களை தாளாட்டி இருக்கும். பெரும் கவிஞர்கள் அதை காற்றின் பொய் சதங்கை என்று சொல்வார்கள். அந்த பூக்கள் காற்றின் கையொப்பம் என்று எழுதுகிற மிக அருமையான அந்த கவிதை. நெஞ்சொடு கிளத்தி என்று ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். இளையராஜாவை குறித்தும், இளையராஜாவை தான் நேரடியாக எழுதியிருக்கீங்க இல்லைங்க, இசைராஜா என்று எழுதுவது இளையராஜா தான், அதோட சந்தேகம். நண்பர்களோடு இருக்கிறேன், காதலியோடு இருக்கிறேன், தனிமையில் இருக்கிறேன், சந்தோஷங்களின் வெறுமைகளில் எது இருக்கிறதோ இல்லையோ, எப்போதுமே நீ இருக்கிறாய் இசைராஜா என்று எழுதியிருக்கிறார். நமக்கு இளையராஜாவுடைய கருத்தியல் செய்திகளோடு எங்களுக்கோ முதல் மொழி நண்பர்களுக்கோ அல்லது தூயவனுக்கோ உடன்பாடு இருக்குமா என்றால் அது இல்லாமல் போகலாம். அது எல்லா கலைஞர்களும் பல்வேறு இடங்களிலே தடுமாறி இருக்கிறார். ஆனால் இளையராஜாவுடைய இசையை எத்தனை முறை எனது நெடுந்தூர பயணங்களில் பெரும் துணையாக இருந்திருக்கிறது. எனது தனிமையின் தாழ்வாரங்களிலே நான் உலவுகிற போதெல்லாம் எப்படியெல்லாம் என்னை தாளாட்டி இருந்திருக்கிறது. மிகுந்த கரகரத்த குரலிலே பாடுகிற நான் கூட பாடிக்கொண்டிருக்கிறேன் என்றால் அதற்கு காரணம் இசைராஜா அவர்கள். நான் அடிக்கடி பாடுவேன், வசந்த கால நதிகளிலே அப்படின்னு பாடினா எங்க பசங்க வந்து கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கப்பா அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் நமக்கு அது MSVயினுடைய பாடல். நான் சொல்ல வரும்போது அப்படி இளையராஜா நம்மை பாட வைத்திருக்கிறார். எவ்வளவு பாடல்கள் பாட வைத்திருக்கிறார் என்று பார்க்கிறோம். அன்னக்கிளியிலிருந்து ரொம்ப அழகா இருக்கிறார். நண்பர்களோடு இருக்கிறேன், காதலியோடு இருக்கிறேன், தனிமையில் இருக்கிறேன் என்று எழுதியிருக்கிறார்மா. மனைவியோடு இருக்கிறேன் என்று எழுதவில்லை என்பதை கௌரி கன்னிகா அவர்கள் கவனிக்க வேண்டும் என்பதையும் கேட்டுக்கொள்கிறேன்.
4 நாளைக்கு முன்னாடி சீக்கிரமா ஊருக்கு வந்துட்டாங்க.
அப்படியா? அப்ப தனிமையில் இருக்கும்போது அவர் எழுதியிருக்கிறார். இந்த புத்தகத்திலே 130 குறுங்கவிதைகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு செய்திகளை சொல்லி செல்கின்றன. மிக அழகு. இரவின் எல்லா துறையிலும் கவுச்சி வாசம், கழுவப்படாத விண்மீன்களும். இந்த மீன்கள் என்ற சொல்லை வைத்துக் கொண்டு சொல்லி இருக்கிற ஒரு அழகான வார்த்தை விளையாட்டு. இரவுல ஏன் கவிச்சி வாசமாக இருக்கிறதுனா மீன்கள் அதிகமாக இருக்கிறது. என்னைக்கா கவனிச்சிருக்கீங்களா? மீன்கள் அதிகமாக இருக்கிறது. அந்த மீன்கள் எல்லாம் கழுவப்படாமல் இருக்கிறது. அவையெல்லாம் விண்மீன்கள் என்று எழுதியிருக்கிறார். அதுதான் இரவில் கவிச்சி வாசம் இருக்கிறது என்று எழுதுகிறார். கவிஞருக்கு நாம் ஒன்றை சொல்ல வேண்டும். இந்த கவிச்சி வாசம் மாட்டுக்கறி வாசனையாக இல்லாமல் பார்த்துக் கொள்ள வேண்டிய நிலையில நாம் இருக்கிறோம். குறைந்தது மே மாதம் வரையிலாவது நாம் கவனமாக இருக்க வேண்டும். இந்த கவிச்சி வாசம் வந்து நாம் அதுவரையில் கவனமாக இருக்கோம். தீராத தாகம் தீர்க்கிறது நதியில் நீந்தும் நிலா. இந்த நிலவை குறித்து எவ்வளவோ செய்திகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. நிலவை பல்வேறு கவிஞர்கள் பல்வேறு நிலைகளிலே சொல்லியிருக்கிறார்கள். காலம் முழுவதும் அந்த நிலா ஒரு காலத்தில் காதலியின் முகமாக தெரிந்தது. என் அருமை காதலிக்கு வெண்ணிலாவே, நீ இளையவளா மூத்தவளா வெண்ணிலாவே என்று ஒரு திரைப்பாடல் கேட்டு. நடுவுல எங்களது பாட்டி எனக்கு உணவு ஊட்டி கொண்டிருந்த போது அவங்க சொன்னாங்க, அந்த நிலவில் ஒரு பாட்டி வடை சுட்டு கொண்டிருக்கிறார் என்று. நாங்கள் உத்து பார்த்தோம், வடை தெரிந்த மாதிரி தான் தெரிகிறது. இப்போது இந்தியாவில் குறைவாக தெரிகிறது, பாரதத்தில் அதிகமாக தெரிகிறது இந்த வடைகள் எல்லாம். நம்ம வடைகளை பார்த்து கொண்டே இருக்கிறோம். இந்த வடைகள் அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு நாம நினைத்தோம், பாவேந்தர் பாரதிதாசன் வந்தபோது அந்த நிலவுக்கு முற்றிலும் புதிய வடிவத்தை தந்தார். அதனால் வரையிலே நிலவு காதலியின் முகமாக தெரிந்து கொண்டிருந்த நிலவை ஏழையின் உணவாக பாவேந்தர் பாரதிதாசன் பார்த்தார்.
ஒரு ஏழை தோழன் இரவிலே உழைத்து விட்டு திரும்பி வருகிறான். அவன் வீட்டிலே இருக்கிற பானையிலே இருக்கிற உணவெல்லாம் தீர்ந்து போய்விட்டது. ஏதாவது கொஞ்சம் கிடைக்குமா என்று ஒரு பூனையை போல அங்கு இருக்கிற பானைகளை உருட்டி பார்க்கிறான். அப்படி உருட்டி பார்க்கிற போது ஒரு பானையின் அடியிலே கொஞ்சம் வெள்ளைச்சோறு ஒட்டி கிடக்கிறது. எங்களது புரட்சி கவிஞர் பாவேந்தர், எங்களது பெருமைக்குரிய கவிஞன் தான் நிலவின் குறியீட்டை தமிழ் இலக்கிய உலகிலே மாற்றி காட்டினார். அது ஏழையின் உணவைப் போல இருக்கிறது என்று. தினை துணையும் பயன் இன்றி பசித்த மக்கள் சிறிது கூழ் தேடுங்கால் பானையார கணத்திருந்த வெண்சோறு காணும் இன்பம் கவின் நிலவே உனைக்காணும் இன்பம்தானோ என்று எழுது. ஆனால் தம்பி ரொம்ப அழகா எழுதுகிறார், தீராத தாகம் தீர்க்கிறது நதியில் நீந்தும் நிலம். நாம் எல்லோரும் இந்த புதிய அறிவியல் உலகத்திற்கு வந்து இன்றைக்கு ChatGPT இன்னும் உங்களை ஆட்கொள்வதற்காக ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உருவாக்கி கொண்டிருக்கிறது. நீங்கள் பேசாத வீடியோக்கெல்லாம் நீங்கள் பேசியதாக, நீங்கள் வராத இடங்களில் எல்லாம் நீங்கள் வரப்போகிறீர்கள் என்ற வருத்தம் இருக்கிறது. ஆனால் நீங்கள் பார்த்து வியந்த எம்ஜிஆர் சிவாஜி மீண்டும் திரைப்படத்தில் நடிக்க இருக்கிறார்கள் என்ற மகிழ்ச்சியும் இருக்கிறது. ஆனால் இந்த நிலவை நாம் எப்பொழுது கடைசியாக நிமிர்ந்து பார்த்தோம் என்று கேட்டால் நம்மில் ஒருவருக்கும் தெரிவதில்லை. என்றைக்கு பௌர்ணமி வந்தது, என்றைக்கு அமாவாசை வந்தது என்பதெல்லாம் நமது நினைவுகளில் இல்லவே இல்லை. நாம் பயணித்துக் கொண்டே இருக்கிறோம். 8 மணிக்குள்ள அங்க போகணும், 9:30க்குள்ள இங்க வரணும், 12:30க்குள்ள வீட்டுக்கு திரும்ப வேண்டும் என்ற நிலவை நாம் பார்த்ததில்லை. நிலவை நாம கடைசியா பார்த்திருந்தா நெடுந்தொடர்கள் எதுலையாவது காட்டியிருந்தா பார்த்திருக்கலாம். ஐயா பிரணாப் முகர்ஜினுடைய கையால் தேசிய நல்லாசிரியர் விருது பெற்ற ஐயா மதியழகன் வந்திருக்காங்க. அவங்களுக்கு எனது அன்பான வாழ்த்துகள். நண்பர்களே, இந்த நிலவு வந்து இந்த இயற்கையை ரசிப்பது என்பது அரித்துயில்னு சொல்லுகிற தியானத்திற்கு சமமானது. நீங்கள் ஒரு மொட்டை மாடியில் படுத்து, ஒரு கட்டில்ல படுத்து வானத்தை நிமிர்ந்து பார்த்தால் உங்களுக்கு எல்லா அடக்கமும் வந்து சேரும், எல்லா பணிவும் வந்து சேரும். இந்த உலகத்தில் நாம் எவ்வளவு சிறியவர்கள், எவ்வளவு பெரிய பால் வீதிகள் சுற்றி கொண்டிருக்கின்றன. இந்த பிரபஞ்சத்தினுடைய அணுக்களில் அணுக்களில் ஒன்றாகத்தான் நமது சூரியன் இருக்கிறது என்று நீங்கள் வெட்டவெளி தியானம் என்று சொல்கிறார்கள். நீங்கள் வானத்தை நிமிர்ந்து பார்க்கிற போது உங்களுக்கு பெரிய அடக்கம் பிறக்க வாய்ப்பு இருக்கிறது. அப்படி நிலவை நிமிர்ந்து பார்க்க வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார் என்பதை சொல்லி நிறைவான ஒரு கவிதையோடு 134வது பக்கத்தில் 122வது பக்கத்திலே ஒரு கவிதை இருக்கிறது. 3 வரியிலே ஹைக்கூவை போல இருக்கிறது, ஆனால் ஹைக்கூவை விட சிறப்பாக இருக்கிறது. பிச்சை பாத்திரம் நிறைகிறது என்று எழுதுகிறார். கடைசி வரியை நான் இப்போது சொல்லவில்லை. பிச்சை பாத்திரம் நிறைகிறது என்ற வரியை படிக்கிற போது மீண்டும் நமது பெருமைக்குரிய கவிஞன் நா. காமராசன் எழுதியிருப்பான் பிச்சைக்காரி என்ற கவிதையிலே, தர்மத்தால் எனது பிச்சை பாத்திரம் நிறையும் முன்னால் கைதிகளால் உனது சிறை நிரம்பி விடுகிறது என்று 70களில் எழுதியிருப்பார். 70களில் இருக்கிற இளைஞர்கள் இங்கே இருப்பதால் அந்த காலகட்டத்தில் பிச்சைக்காரர்கள் கைது செய்யப்பட்டார்கள், குடிகாரர்கள் கைது செய்யப்பட்டார்கள், அதுவும் பெர்மிட் இல்லாதவர்கள் மட்டும் கைது செய்யப்பட்டார்கள். ரேடியோக்களுக்கு நாம் லைசன்ஸ் கட்டி கொண்டிருந்தோம். உங்களுக்கு ஞாபகம் இருந்தால் சைக்கிளுக்கு கூட நாம் ரோட் டாக்ஸ் கட்டி கொண்டிருந்த காலகட்டம் இருக்கு.
கட்ட வண்டி கட்டணும்.
கட்ட வண்டிக்கு கட்டி இருக்கிறார். நான் எதுக்குங்க?
நாய்க்கே கட்டியிருக்கோம். டாக்ஸ் நாய்களுக்கு.
நாய்களுக்கு. ஆமா, அப்படியெல்லாம் இருந்த காலகட்டம். அப்போ நா காமராசன் எழுதினாரு, தருமத்தால் எனது பிச்சை பாத்திரம் நிறையும் முன்னால் கைதிகளால் உனது சிறை நிரம்பி வடிகிறதுன்னு ஒரு நீண்ட கவிதை எழுதியிருப்பார். அந்த கவிதையில இந்த மூன்றாவது வரியை அழகா எழுதுறார் பாருங்க. அவர் குறித்து வைத்திருக்கிற கவிதையை நான் படிக்கிறேன்னு அங்க சொல்றார் பாருங்க. வாய்ப்பு தரலாமா அவருக்கு? நாம இன்னும் ஒரு 6 கவிதையை சொன்னா ஐயா வந்து ஐயா தலைமை உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். அவருக்காக 6 கவிதை பாருங்க. பிச்சை பாத்திரம் நிறைகிறது மழை என்று முடித்தார். நாம் அவருக்காக ஒரு வாழ்த்துக்களை சொல்லுவோம். இந்த மழை என்பது எப்பொழுதும் அன்பின் குறியீடாக இருக்கு. ஒரு மழை காலத்தில் மரம் தான் சேமித்து வைத்திருந்த தண்ணீர் காசுகளை எனக்காக செலவு செய்தது என்று ஒரு காதல் கவிதை கேட்டிருக்கும். இந்த மழை என்பது எப்பொழுதும் வளர்ச்சியின் குறியீடாக, ஆக்கத்தின் குறியீடாக, நன்மையின் குறியீடாக இருக்கு. அப்போது ஒரு பிச்சைக்காரனின் பாத்திரம் மழையால் நிரம்பி இருக்கிறது என்றால் அது மழை தண்ணீராகத்தான் இருக்க வேண்டும் என்று இல்லை. எனது அன்பின் காரணமாக அது உணவு என்கிற மழையாகவும் இருக்கலாம். எனது அன்பின் காரணமாக அவளுக்கு இன்னொரு வேலை வாய்ப்பு என்கிற வாய்ப்பு மழையாகவும் இருக்கலாம். எனவே மழை என்பது இந்த உலகத்தில் அன்பின் குறியீடாக இருக்கிறது. தூயவன் எழுதியிருக்கிற 130 கவிதைகளையும் நான் பேச வேண்டும் என்று விருப்பப்படுகிறேன். அவர் முதல் நிலையோ முதல் தொடக்க நிலை கவிஞரோ அல்ல. வண்ணதாசன் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல பல நாட்களாக எழுதி வைத்திருந்த கவிதைகள் இன்று அச்சாக்கம் பெற்றிருக்கின்றன. மிக நீண்ட வளமையான ஒரு கவிஞரை முதல் மொழி என்று அவர் இந்த நூலை அச்சாக்கம் செய்து அறிமுகம் செய்திருப்பதிலேயும் அந்த நூலை திறனாய்வு செய்து உங்களுக்கு அறிமுகம் செய்ததிலேயும் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தூயவனுடைய படைப்புலகம் இன்னும் பல்கி பெருகுகிற போது சமகால கவிஞர்கள் மிகச் சிறப்பான இடம் ஒன்று இந்த நூலின் வழியாகவே கிடைத்திருக்கிறது. மேலும் உயர்ந்த இடங்களை அவர் பெறுவார் என்று சொல்லி கவிதை உறவின் சார்பாகவும் முதல் மொழியின் சார்பாகவும் தூயவன் அவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லி, அவரது தந்தையார் திரு கண்ணன் அவர்களும் மேடையில் இருக்கிறார்கள். அவர்களுக்கும் எனது அன்பான பேர் சரியா சொன்னாங்க, ஏன்னா அவர்களுக்கும் எனது அன்பான வணக்கங்களை சொல்லி மீண்டும் ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கிற நண்பர்கள், முதல் மொழியினுடைய நண்பர்கள் எல்லோருக்கும் எனது அன்பான வணக்கங்களை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம். சாலை.